அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சேலம் மதுரகாளி மாதா பேசுகிறேன். எதுக்கு இந்த இப்போ இந்த காணொலியில் வந்திருக்கேன், என்ன விஷயம் என்ன காரணம்னு கேட்டால், சில பக்தர்கள் அஹ், ஒரு மனசங்கட்டத்தோட போயிருக்காங்க. எதுக்குன்னு கேட்டால், ஏன்னா இங்கே இருக்கிற ஸ்டாப்ஸுங்கள் ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க. அது வந்து எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அன்னைக்கு ஒரு தம்பி பம்பாயிலேயும் டெல்லியிலேருந்து வந்தான். அவனுக்கு கொஞ்சம் கால் பிரச்சனைன்னு சொல்லி வந்தான். நான் தான் கொஞ்சம் சரி பண்ணி விட்டேன். ஆனால் அவன் ரெண்டு முறை வந்திருக்கான். ஆனால் அவன் இங்கே உட்கார சொன்னேன், உட்கார மாட்டேங்கிறான், அங்கே போய் உட்காந்துட்டு இருக்காமா அப்படின்னு சொன்னதுனால அவனை நான் திட்டிட்டேன். அது என் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது பக்தர்களே. அதனால் மன்னிச்சிடுறா தம்பி, நான் ஏதோ ஒரு கோவத்தில் வேலை செய்கிறவங்க பேச்சை கேட்டு நான் உன்னை திட்டிட்டேன். ஓ நான் வாக்கு பார்க்கலன்னு சொல்லிட்டேன். அந்த வே என்னை மன்னிச்சிரு. நான் உன் அம்மா மாதிரி தான், நீ எனக்கு மகன் மாதிரி தான். ம் சரியா? அதே மாதிரி லோக்கல் புக்கிங் இல்லைன்னு சொல்லி யாரோ சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக லோக்கல் புக்கிங் நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி பெங்களூர்லேருந்து யாரோ வந்திருக்காங்க. அந்த பெங்களூர்லேருந்து வந்தவங்கள ஸ்டாப்ஸுங்க யாரோ இல்லை, அம்மா பார்க்க முடியாது, கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க போய் உட்காந்து அழுதுருக்காங்க. அப்போ எனக்கு இப்போ தான் ஒவ்வொரு நியூஸ் எல்லாம் தெரியப்பட்டது, கோயிலில் என்னென்ன நடந்தது, என்னென்ன விஷயங்கள். எனிவே யாரோ செய்த தவறாக இருந்தாலும் சரி, நானே செய்த தவறாக இருந்தாலும் சரி, இனிமேல் என்னை தேடி வர பக்தர்களை யாரும் தவறால் பேசுகிறேன் எனக்கு உடனே எனக்கு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக ஏமான்னு கேளுங்க, ஏமா இப்படி பேசுகிறேன். இப்போ நீங்கள் அங்கே போய் உட்காந்தது அவங்க சொல்லி தான் நான் கேட்டேன். இதே நீங்கள் அங்கே போய் உட்காரலைன்னா நம்ம பையன் வாக்கு பாட்டு போயிட்டே இருப்பான் நீங்கள் நினச்சிருப்பேன். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எனிவே இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கேன். ஆளுங்களை மாத்துறேன். நல்ல முறையாக வேலை நல்ல முறையாக நடந்துட்டு இருக்கு. கோயில் கும்பாபிஷேகம் வேலை நடந்துட்டு இருக்கு. லோக்கலுக்கு கண்டிப்பாக புக்கிங் இருக்குது. சேலம் லோக்கலில் இருக்கவங்க அத்தனை பேரும் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி சேலம் லோக்கல், தைலானூர் எல்லா இடத்துலையுமே பார்க்குற மாதிரி இப்போ சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக லோக்கல் புக்கிங் கண்டிப்பாக இருக்குது. அனைத்து பக்தர்களும் வந்து பார்த்துக்கலாம். அம்மன் அருள் பிறகு கண்டிப்பாக நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கஷ்டம் எல்லாமே மதுரகாளி தீர்த்துட்டு தான் வரேன். எனிவே என்னை மன்னிக்க வேண்டும். இந்த மாதிரி பக்தர்கள்ட்ட தவறாக யாரோ நடந்ததுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி என்னை வந்து அன்னைக்கு அந்த பையன் அடங்க மாட்டேங்கிறான், உட்கார மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த பையனைட்டையும் தான் கேட்குறேன். கால் வலின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. அரூரோ அரூருக்கு தரும் அரூர் பக்கத்துல இருந்து வந்திருந்தாங்க. சரி, எனவே மன்னிக்கணும். நான் இனிமேல் இந்த மாதிரி வார்த்தைகளை பேச மாட்டேன். யார் வந்தாலும் என்னை வந்து நேரடியாக என்ன பாருங்க, நான் டோக்கன் தரேன், என்கிட்ட வந்துட்டு அருள் வாக்கு பேசிட்டு போங்க. ரொம்ப நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.